நொறை ஈமானிய பலம் இல்லை, மார்க்க தெளிவு இல்லை, ஃபிக்ஹுடைய சட்டங்கள் இல்லை, அகீதாவுல உறுதி இல்லை. நம்ம என்னண்டாலும் உடனே சரண்டர் தான். அகீதாவுல உறுதி இல்லாட்டி சரண்டர் தான், முடிஞ்சு. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? தஜ்ஜால் வருவான், ஒரு காலம் பெறும் தஜ்ஜால் வருவான், வானத்தை பார்த்து மழை பொழியம்பான், மழை பொழியும், பூமியை பார்த்து முளைத்திடம்பான், முளைக்கும். ஒரு வாலிபனை எடுத்து ரெண்டாக வெட்டி, ஒரு வாலிபனை அழைத்து அப்படியே ரெண்டு துண்டா வெட்டி ரெண்டு துண்டையும் அப்படியே தள்ளி போட்டு நடுவால நடந்து போட்டு திரும்ப ஒட்டி உயிர் கொடுத்து போட்டு மரணித்தவருக்கு உயிர் கொடுப்பவன் தான் அவங்களோட ரப்பு. ஆ அப்ப நானா ரெண்டு கேட்பான். அந்நேரம் அவனை காவிர் என்று சொல்லணும், அப்ப அவனை தஜ்ஜால்னு சொல்லணும். இதான் நம்முடைய ஈமானுக்கு கொடுக்கிற ஒரு டெஸ்ட். அப்போ ஒரு ஆளை ரெண்டா வெட்டி ஒட்டினவனையே எதுக்கணும் என்று ட்ரைனிங் எடுக்க வேண்டிய நாம கஞ்சா குடிக்கிற ஆசரத்து கையை நீட்டினாரா மழை பெஞ்சிச்சாமன் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கும். அவன் கஞ்சா குடிக்கா, சிக்கெட்டு குடிக்கா, என்னென்னு ஞான மூலிகையாம் அவர் அடிக்கார். அவர் அப்படியே என்ன கராமத்துக்கள் காட்டினாங்களாம். சப்பி போட்டு போட்ட எலும்புகள் எடுத்து திரும்ப கோழி ஆடு ஆக்கினாங்களாம், மாடு ஆக்கினாங்களாம், ஆ உயிர் கொடுத்தாங்களாம். எல்லாம் கதை தான், லாம் தான், எல்லாம் லாம் தான், ஒன்றும் மீம் கிடையாது. அப்ப இப்படி சொன்ன ஆக்களையே போய் காலை பிடிச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு எங்களை காப்பாத்துங்கன்னு சொன்னா தஜ்ஜால் வந்தா அம்புட்டும் அவுட். தஜ்ஜால வாழும் இல்லையே. இவன் இவன் கதை தான் சொல்றான், ஒன்றும் நடக்கல. இவன் மழையை பொழிய வைக்கவும் இல்லை, நிலத்துல பயிரை முளைக்க வைக்கவும் இல்லை, ஒரு ஆளை ரெண்டா வெட்டி ஒட்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் கதை தான். அங்க நடந்துச்சு, இங்க கண்ணுக்குள்ளால போனான், அங்க கம்பு கட்டுக்குள்ளால போனான், புள்ள பெத்து போட்டு வந்தான், கூஜாக்குள்ளால போனான், கதை தான், ஒன்றும் உருப்படியா நடக்க, வெறும் கதை. இந்த கதைக்கே இப்படி போய் குப்பரா உளுந்தா தஜ்ஜால் வந்தா என்ன நிலைமை? இப்ப எப்படி இந்த வெள்ளத்தில் அடிபட்டு போற நுரை ஈமான்ற பலம் எப்படி பெய்த்து, ஈமான்ற செப்பங்கள் எப்படி இருக்குது? அதான் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த வெள்ளத்தில் அடிபட்டு போடுற நுரைங்கிறது அப்படியே வருது. அந்த ஜாஹிலியா காலம் அப்படியே திரும்பி வருது. சமூக கொடுமைகள்.